எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேம்மா. உங்கள் வீட்டில் மகாலட்சுமி இருப்பாங்க, கண்டிப்பாக படம் இருக்கும். அதே மாதிரி அன்னபூர்ணி படம் இருக்கும், சிலையாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டிலம்மா குபேர பெருமானோட சிலை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்கம்மா. இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு எளிமையான விஷயத்தை பண்ணிங்கன்னா நிச்சயமாக பணம் உங்களுக்கு கொட்டோ கொட்டுன்னு கிடக்கும், நிறைய கிடைக்குமா. நம்ம ஒரு சில விஷயங்களை சரியாக செஞ்சால் போதுமா, நிச்சயமாக நடக்கும். நீங்கள் நடக்கும்னு நினச்சா நடக்கும், நடக்காதுன்னு நினச்சா நடக்காது, சரிங்களாம்மா? அப்படி உங்கள் வீட்டில் குபேரர் சிலை இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா. நான் இப்போ சொல்கிற இந்த எளிமையான விஷயத்தை ஒரு முறை பண்ணி பாருங்களேன், நல்லா நிறைய விஷயங்கள் நீங்கள் கண்கூட நடக்கிறது பார்ப்பீங்க. ரொம்ப எளிமையான விஷயம் தான் சொல்ல போகிறேன், சரிங்களாம்மா? கண்டிப்பாக வீடுன்னு இருந்தால் குபேரர் சிலை இருக்கணும். குபேரர் சிலை வந்து பணத்துக்கும் தங்கத்துக்கும் அதிபதி வந்து குபேர லட்சுமி பெருமானும், லட்சுமி அம்மாவும் குபேர பெருமானும், இவங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் நிறைஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்கம்மா. அந்த வீட்டில் எந்த ஒரு கஷ்டம் இருக்காது. அவங்க முறையாக வழிபடணும், சரிங்களா? சரி, உங்கள் வீட்டில் குபேரர் சிலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு மனை மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு மனை மாதிரி முக்காலி மாதிரி வச்சு அது மேலே ஒரு தட்டு மாதிரி வச்சு நிறைய காயின் ஃபுல்லாக நிரப்பி அது மேலே தான் அவரை உட்கார வைக்கணும். நீங்கள் அவர் ஓடு ஏந்தினா மாதிரியோ இல்லை அவர் வந்து பணமே கையில் இல்லாத மாதிரியோ அவர் வச்சிருக்கக்கூடாது. பின்னாடி மூட்டை தூக்கி வச்சிருக்கிற மாதிரி தான் அவரை வந்து வச்சிருக்கணும். ஓடு மாதிரி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பணம் சேராதுமா, கஷ்டம் மேலே கஷ்டம் தான் வரும், சரிங்களா? வார வாரமே நீங்கள் அவருக்கு வந்து வழிபாடு பண்ணணும். என்ன வழிபாடு பண்ணணும்? இப்போ நான் வார வாரம் என்ன பண்ணுவோம், பூஜை சாமான் தேய்ப்போம் இல்லையா? அப்படி தேய்க்கும் பொழுது பூஜை அறைக்குள்ளே, பூஜை அறை விட்டு அவர் வெளியே கொண்டு வரவே கூடாது. நிறைய பேர் பண்ணுற தவறு என்ன தெரியுமாம்மா? குபேர பெருமான சிலை தான் வெளியே கழுவுவாங்க. பூஜை அறை விட்டு அவர் வரவே கூடாது. அந்த சில்லறை காசுகள் மேலே அவர் உட்கார வச்சிருக்கீங்களா, அது பூஜை அறை விட்டு அந்த சில்லறை காசுகள் வெளியே வரவே கூடாதுமா. இப்போ நீங்கள் ஒரு டப்பால் தண்ணி எடுத்துன்னு போயிட்டு பூஜை அறையில் உள்ளேயே வச்சு அப்படியே கழுவி அப்படியே தொடச்சி உள்ளே வச்சுட்டு அந்த தண்ணி எடுத்து வந்து வெளியே செடிங்களுக்கு ஊற்றிடணும். நிறைய பேர் பண்ணுற தவறுனா அப்படியே அதை வந்து கழுவுவாங்க. எப்படி மகாலட்சுமி வீட்டில் இருக்குமா? வீட்டில் மகாலட்சுமி இருக்கவே இருக்காது. அதனாலமா உள்ளேயே கழுவி அவருக்கு நெத்தியில் ஒரு சின்ன சந்தனம் வச்சு நல்லா குங்குமம் வச்சு அவருக்கு நல்ல சில்லறையில் உட்கார வச்சு அவர் அழகாக நீங்கள் வந்து அவருக்கு ஒரு விளக்கேற்றி வச்சிங்கன்னா குபேர விளக்குன்னு இருக்குது. பணம் இல்லாதவங்க வீட்டில் கூட பணம் சேர ஆரம்பிக்குமா. குபேர விளக்கு மட்டும் ஒரு முறை ஏற்றி பாருங்கள், குபேர பெருமான் நினச்சி. அதே மாதிரி எப்பவுமே அவர் வழிபடுறப்போ ஓம் குபேராய நமக அப்படின்ற வார்த்தையை நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, நிறைய பணப்புழக்கம் ஏற்படும். இப்போ நான் இந்த பதிவில் எதுவும் சொல்ல வரலாமா, இது எல்லாரும் எல்லார் வீட்டிலும் செய்கிறது தான். ஒருவேளை நீங்கள் பண்ணலன்னா நீங்கள் அதை பண்ணுங்க, சரிங்களா? ஒரு குபேர சிலை கண்டிப்பாக வீட்டை வாங்கி பூஜை அறையில் வைங்க, பீரோ வைக்கிற இடத்துல, பீரோவில் பணம் வைக்கிற இடத்துல வைங்க, ஹாலில் ஒரு இடத்துல வைங்க. இது மாதிரி வச்சிங்கன்னா வீட்டுக்கு ரொம்ப பாசிட்டிவிட்டி அதிகரிக்குமா. அதனால தான் சொல்கிறேன். குபேர பெருமான் இருக்கு இல்லையா, அந்த சிலை கீழே ரொம்ப வசியமான ஒரு பொருள், நான் கேட்குறத அப்படியே ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். அந்த பொருள் வந்து என்னென்னா ஏலக்காமா. ஒரே ஒரு ஏலக்காய், சரிங்களா, எடுத்து குபேர பெருமான் சிலை கீழே வச்சுட்டு சில்லறை காசுகள் கொட்டிக்கோங்க. அது மேலே ஒரு ஏலக்காய் வச்சு அது மேலே அவர் அமர வைங்க. நிச்சயமாம்மா நீங்கள் பணத்தால் ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்றப்ப அந்த பண கஷ்டம்லாம் தீர்ந்து உங்கள் வீட்டில் நிறைய பணம் சேர ஆரம்பிக்கும். அவர் அந்த பணம் அந்த ஏலக்காய் அவர் அது மேலே உட்காரும் பொழுது, ஏலக்காயை சிம்மாசனமாக கொண்டு அவர் உட்காரும் பொழுது அது வசியம் ஏற்பட்டு உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். எப்படி ஆரம்பிக்கும்? யாரா மட்டும் அந்த போட்டு போவாங்களா? கிடையாது.
ஏதாவது வேலைக்கு போகிறீங்கன்றப்ப உங்கள் சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஏதாச்சும் தொழில் பண்ணுறீங்கன்னா அது நஷ்டமாக போயிட்டு இருக்குன்னா லாபம் கிடைக்கும். யாராச்சும் உங்களுக்கு பணம் கொடுக்கணுன்றப்போ அவங்க கொடுக்க வேண்டிய கரெக்டாக கொடுப்பாங்க. எங்கேயாச்சும் உங்களுக்கு இப்போ நிலுவையில் வர பணம் இருக்கும், அதெல்லாம் உங்ககிட்ட வந்து சேரும். அதாவது ஏதாவது ஒரு வகையில் உங்ககிட்ட நல்ல வகையில் நீங்கள் பாடுபட்டு உழைக்கிறீங்க, பாடுபட்டு முன்னேறுறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க, உங்ககிட்ட பணம் தங்கவே மாட்டேன்றதவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த இருந்தீங்கன்னா உங்ககிட்ட பணம் நிறைய தங்க ஆரம்பிக்கும், காசு நிறைய சேர ஆரம்பிக்கும். இது ரொம்ப எளிமையான பதிவு தானே. இது நீங்கள் எதனா காசு பொருள் எதனா செலவு பண்ணணுமா? இல்லை இல்லையா? இந்த பதிவை பார்த்த உடனேமா இது என்னைக்குனாலும் பண்ணலாம். இன்னைக்கு இந்த பதிவு பார்க்குறீங்கன்னா சாயந்தரம் விளக்கு ஏற்றுறப்ப ஒரு ஏலக்கு ஏற்றுமே ஒரு கீழே வச்சிருங்களேன், அவ்வளோதான். இல்லை வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுறப்ப வீடு சுத்தமாக இருக்கிறப்ப வெள்ளிக்கிழமை ஒரு கழுவி கழுவி அலங்காரம்லாம் பண்ணிட்டு வைங்களேன், அவ்வளோ சிறப்பு, அவ்வளோ நல்லது. ஒரே ஒரு முறை செஞ்சு பாருங்கம்மா, நிறைய ரிசல்ட் கிடைக்கும். ஒரு ஏலக்காயை வச்சா பணம் வந்துடும்னா உலகத்தில் இருக்கிற எல்லாரும் வச்சுடுவாங்கன்னா நம்பிக்கை. இதை ஒரு பண்ணால் நம்ம வீட்டில் பாசிட்டிவிட்டி அதிகமாகுது, நம்ம வீட்டில் நல்லது நடக்கூட நம்ம யாராக இருந்தாலும் பண்ணுவோம். இந்த கோயிலுக்கு போனால் நம்மளை நல்லா அந்த கோழி ஓடி ஓடி போய் அந்த கோயிலை பார்த்துட்டு வருவோம், அந்த சாமியை கும்பிட்டுட்டு வருவோம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம இது ஒரு எளிமையான பரிகாரம். எளிமையான பரிகாரம்னா யாருமே நம்பிக்கை இருக்காது, யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. அதனால் ஒரு முறை செஞ்சு பாருங்களேன். செஞ்சு என் வாழ்க்கையில் நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன், அது உங்களுக்கும் தெரிஞ்சால் நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்களாம்மா. அதனால தான் பதிவு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு அம்மா சொன்னால் கேட்டுக்க மாட்டீங்களா? செஞ்சு பாருங்களேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.